Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா செட்டிநாடு ஸ்டைலில் rangoon puttu தான் பார்க்க போகிறோம். அது பார்த்திங்கன்னா செட்டிநாடு ரொம்ப ஃபேமஸான ஒரு டிஷ்ஷு. நம்ம எப் எப்பயுமே வந்து ரவா கேசரி செய்வோம். இது கொஞ்சம் வெல்லம்லாம் சேர்த்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி குயிக்காகவும் பண்ணிடலாம். வெல்லம் போட்டு செஞ்சுருக்கனால நமக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். நான் ஒரு கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் வெல்லம் வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துடலாம். இப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா நான் மெஷரிங் கப்பில் ஒரு மூணு கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ரெண்டு, மூணு. இப்போ நமக்கு இந்த வெல்லம் கரைஞ்சா போதும், நமக்கு பாகு பதம்லாம் தேவையில்ல. இது நல்லா கரையட்டும். இப்போ பாருங்கள், நான் பேன் வச்சுருக்கேன். இதில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிறேன். இப்போ இதில் நான் கொஞ்சமாக முந்திரி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு கொஞ்சம் செவக்க வறுத்துக்கலாம். இப்போ முந்திரி லைட்டாக வறுபட்டுருச்சு. நான் கொஞ்சமாக திராட்சை வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். இப்போ இது வறுபட்டுருச்சு. இது நான் தனியாக இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இதே நெய்யிலே நான் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் வச்சுருக்கேன். அதை சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு லைட்டாக கொஞ்சம் இது வறுத்துக்கலாம். இப்போ நல்லா கம கமன்னு வாசம் வருது. இப்போ நம்ம இது வறுபட்டுருச்சு. இதை நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ தேங்காய் எடுத்துகிட்டு நான் மறுபடியும் அதே பேன்லேயே நான் மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிறேன். இப்போ நெய் ஊற்றிட்டு மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு செவக்க வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரவை நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கிற அந்த வெள்ளை தண்ணியை இதில் சேர்த்துடலாம். நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த கடைசீட்டில் கொஞ்சம் நான் நிறுத்திடுறேன், ஏன்னா நான் வடிகட்டதுனால அப்படி நிறுத்திக்கிறேன். இப்போ ஃப்ளேமு கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிவிட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கட்டி இருந்தால் அப்படியே நம்ம உடச்சி விட்டுடலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா திக்காயிருச்சு. இப்போ இதில் நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். இப்போ இதில் நான் இந்த துருவி வறுத்த தேங்காய் துருவலை சேர்த்துட்றேன். இப்போ இந்த இந்த வறுத்த முந்திரி திராட்சையை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மறுபடியும் நான் இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிறேன். பாருங்கள், இப்போ நமக்கு ஒட்டாமல் வருது. இப்போ பேனில் ஒட்டாமல் வந்து நமக்கு கரெக்டான பதம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பராக நம்ம செட்டிநாடு ஸ்டைல் ரங்கூன் புட்டு ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.